பா களைச்சி வந்தாச்சு.
என்ன மகன் வேலை இல்லாம எப்படி?
எல்லாம் போச்சுட்டு.
வெயில் என்ன மகன்?
ஓ.
என்னப்பா வெயில் என்ன?
சரியான வெயில்.
ஓகே, சாப்பாடு தரட்டா?
ஆ தாங்க.
சாப்பிடுறீங்களா? ஆ சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா தம்பி?
ஓம்.
ஆ ஆ சரி, இன்னும் வேணுமா?
ஓம் நல்லா இருக்கி. இல்லை இல்லை வேணாம்.
இல்லை.
சரி, அப்பா பிள்ளை எங்க அதிர்ச்சி கொண்டுட்டு போ, எனக்கு வேலை கிடக்குது, நான் போயிட்டு வரேன்.
என்ன நடந்த இன்றைக்கு கடையில்?
இப்படி கடையில் நீங்கள் வைத்தியல் நான் நிறைய பேர் வந்தாங்க. மிளகு கட்டு மிளகு முட்டைகளை கையை விட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தான். கையை தலையில் நனியாக போயிடுமெண்டு ஒரு கோப்பைக்குள்ளே கழுவி கொண்டு கொடுத்தேன். நான் ஐந்து கையையும் விரல்களையும் கழுவி கொண்டு கொடுத்தேன். அதை அம்மா அப்புறம் ரசம் வச்சு தந்தது. அதை போய் சாப்பிட்டு இப்படி இல்லாட்டி எப்படி அப்பா சிக்கனம் வாங்கிடு.
என்ன வேலை பார்த்து விட்டாய் நீ? ஒரு ஐந்து விரல்களையும் மொத்த நாள் கழுவி வீணாக்கிட்டாய். என்ன வேலை முட்டாள் வேலை பார்த்து விட்டாய் நீ. சி ஐயோ, நடையின் முகத்தில் விழிக்காது. சரியாக சரி.
சரியா? இன்றைக்கு நாங்க என்ன பாடம் படிச்சோம்?
நாட்டுப்புற கதைகள் வியாபாரியின் கோபம்.
நாட்டுப்புற கதைகள் வியாபாரியின் கோபம்.
ஓகே, அதான் ஒரு வியாபாரியின் கதையை, வியாபாரியின் கோபம்ன்றத எங்களோட மாணவ பிள்ளைகள் அருமையா நடிச்சு காட்டினாங்க. என்ன விளங்கி இருக்கு தானே உங்களுக்கு?
ஓ.
ஆ குட். இன்றைக்கு நாங்க படிச்ச கதை சொல்லிடுமா?
ஆ நான்
யார் சொல்ல போறீங்க அந்த கதையை? சொல்லி காட்டுங்க. இன்னைக்கு என்ன பாடம், என்ன கதை?
இப்போ நம்ம இன்றைக்கு வந்து படித்த பாடம் நாட்டுப்புற கதைகள், வியாபாரியின் கோபம் பார்த்தோம். நானும் இந்த பாடத்தில் அவரோட அப்பா மகனும் காய்ச்சி கொண்டு வந்திருந்தாங்க. அந்நேரம் அவரோட அம்மா வந்து ஒரு மிளகு ரசம் வைத்து கொடுத்தாங்க. அது சாப்பிடுது அப்பா அம்மாவும் உரையாடி கொண்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு அப்பா அம்மா உரையாடி அப்பா மகனும் உரையாடி கொண்டிருந்தாங்க.
அப்பா மகன் மகன்
அதுக்கு பிறகு மகன் க அப்பா கிட்ட கடையில் என்னென்ன நடந்துட்டு மகன் இப்படி கடையில் ஆட்கள் வந்தாங்க. மிளகு முட்டுக்கிற கையொட்டி ஐந்து விரல்லையும் மிளகு தண்ணி மிளகு எடுத்து கீழே கொட்டினா வீணாயிடுமென்று போட்டு ஒரு கோப்பைக்குள்ள நான் ஐந்து விரலையும் கொட்டி அம்மா கிட்ட ரசம் வைத்து கொடுத்தேன். அந்த ரசம் தான் அனுப்ப நம்ம சாப்பிட்டேன். அப்போ இதை கேட்ட அப்பா கோவப்பட்டு என்ன வேலை செஞ்சிட்டாய், அந்த விரல் ஒவ்வொரு ஒரு நாளைக்கும் கழுவாம ஐந்து நாளைக்கும் கழுவித்தாய் என்று கோவப்பட்டு திட்டினான்.
ஓ என்னண்டா இது கதை? ஒரு அப்பா இருக்காரு, அவர் கடும் நப்பி ஒரு ஆள். என்ன, அவர் ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த கடையில வந்து நிறைய பலசரக்கு சாமான்கள் இருக்கும். அவர் வந்து நூறு வீதம் உழைச்சி லாபம் வச்சுக்காரண்டா, ஒரு வீதம் தான் அவர் லாபத்துல சேர்த்தது, மற்ற எல்லாம் நப்பித்தனம் பார்த்து சேர்த்த காசுகளாம். சரியா? இப்ப அப்பாவும் மகனும் என்ன செய்றாங்க, கடையில இருந்து வீட்டை வர்றதுக்குள்ள ஆஹ் சாப்பிட்டு முடிய கதைச்சு கொண்டிருப்பாங்க தானே. அப்ப மகன் பாக்குறாரு, ஆ சரி சரி, இன்றைக்கு நம்ம நல்ல ஒரு வேலை செஞ்ச அப்பாட்ட சொன்ன அப்பா நம்மளை பாராட்டுவாங்க என்ன, ஆ சரி நம்ம சொல்லுவோம் போட்டு அப்பா அப்பா உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு நான் கடையில என்ன நடந்ததுண்டு? இந்த கடையில மிளகு விற்க மிளகு மிளகு வித்த நான் ஆட்கள் வந்து மிளகு கட்டவங்க. அப்ப நம்ம என்ன செஞ்சோம், மிளகு மூட்டையா விட்டு நான் அதுக்குள்ள இருந்த ஆக்களுக்கு அள்ளி நிறுத்து கொடுத்தேன். என்ன அப்புறம் இந்த கையை கழுவினா அநியாயமா இல்லை ஆயிரம் கையில இருக்குந்தானே மிளகுட தூள் வலையெல்லாம் ஒட்டி இருக்குந்தானே, வழியால கழுவினா அநியாயமா இருந்தானே. அப்ப அதை நான் கழுவி ஒரு ஏனத்துக்குள்ள என்ன செஞ்சேன், அதை நான் கழுவி அந்த தண்ணியை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா அதை தான் இன்றைக்கு நமக்கு ரசம் வச்சு தந்தேன். இல்லாட்டிக்கு இப்படி செய்யாட்டிக்கு எப்படியப்பா முன்னேற, நம்ம எப்படியப்பா நம்ம லாபம் எடுக்கிற, பாத்தீங்களாப்பா நான் செஞ்ச வேலை நல்லதானே ஏன்ட. அப்பா என்ன செஞ்சாராம், அப்பாவுக்கு கடும் கோபம் வந்துதான்.
கோபப்பட்டேன்.
என்னன்னு பார்த்தா அவங்கள அப்பாவுக்கு கோபம் வந்த ஏன் ஏன் என்னத்துக்கு அஞ்சு விரலை முருமிட்டு ரசம் வச்ச, ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விரலை கழுவி கழுவி ரசம் வச்சிருக்கலாம்.
ஒரு விரல் ஒரு ஒரு விரல்.
அவ பாருங்க எவ்வளவு நம்பித்தனமா இருக்காரு அவங்களோட அப்பா.
பேருக்கு தந்து.
சரியா, அந்த கதையை தான் நாங்க இன்றைக்கு படிச்சேன். நாங்க பிள்ளைகளை எப்படி அருமையா அவங்களுக்கு விளங்கப்படுத்தினாங்க.
ஓம் டீச்சர்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஓ எல்லாரும் கை தட்டி விடுங்க அவங்களுக்கு. Very good.
Teacher. அது இல்ல.